அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியாக அமைந்துவிட்டால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியாக அமைந்துவிட்டால் சிந்தனை கூட சிறப்பாக அமைந்துவிடும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியாக அமைந்துவிட்டால் சிந்தனை கூட சிறப்பாக அமைந்துவிடும். முந்திட முயன்று முழு முயற்சி மேற்கொண்டால் முந்திட முயன்று முழு முயற்சி மேற்கொண்டால் சிந்தனை செய்ததெல்லாம் சிறப்பாக நடந்தேறும். சிற்சில சமயங்களில் சிந்தனையும் சிதறிவிடும். சிற்சில சமயங்களில் சிந்தனையும் சிதறிவிடும். நற்பெயர் கூட நலம் கெட்டு போய்விடும். சிற்சில சமயங்களில் சிந்தனையும் சிதறிவிடும். நற்பெயர் கூட நலம் கெட்டு போய்விடும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சறுக்கிவிடும் சில சமயம். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சறுக்கிவிடும் சில சமயம். சிந்தனையை சீர் செய்து சிறிது நேரம் பொறுத்து எழு. இன்னும் சில சமயம் இன்னல்கள் பல கொடுக்கும். இன்னும் சில சமயம் இன்னல்கள் பல கொடுக்கும். முட்டாள் என்று கூட முகம் வெறுத்து பேச வைக்கும். இன்னும் சில சமயம் இன்னல்கள் பல கொடுக்கும். முட்டாள் என்று கூட முகம் வெறுத்து பேச வைக்கும். திட்டமிட்டதெல்லாம் தவறாகத்தான் முடியும். திட்டமிட்டதெல்லாம் தவறாகத்தான் முடியும். முட்டாளாக்கி மூலையில் ஒடுக்கினாலும் முட்டாளாக்கி மூலையில் ஒடுக்கினாலும் முகம் வெறுத்து ஒதுங்காதே, மூலையிலும் அடங்காதே. முட்டாளாக்கி மூலையில் ஒடுக்கினாலும் முகம் வெறுத்து ஒதுங்காதே, மூலையிலும் அடங்காதே. முட்டாள்தனமாக முடிவு எதுவும் எடுக்காமல் முட்டாள்தனமாக முடிவு எதுவும் எடுக்காமல் முயன்று பார்த்து முன்னேறும் வழியைக் காணு. முட்டாள்தனமாக முடிவு எதுவும் எடுக்காமல் முயன்று பார்த்து முன்னேறும் வழியைக் காணு. வெற்றி நிச்சயம், வெல்வது சாத்தியம். வெற்றி நிச்சயம், வெல்வது சாத்தியம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.